வச்சிருக்க சடங்குகளை செய்தாலே போதும், சத்தியங்களை கடைபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மோட்ச வீட்டுக்கு நம்ம கிட்ட போயிடலாம், நமக்கு நேராக மோட்சம் கிடைச்சிரும், கடவுள் வந்து நம்மளை அப்படியே ஏற்றிட்டு போயிடுவாரு ரதத்துல அப்படிங்கிறதெல்லாம் காலப்போக்கில் நிற்காது, பொய். ஏன்னா இவன் பொய்யா வாழ்ந்துறதுனால இவனுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சீடர்கள் இவனுக்கு இருக்கான். இந்த சீடர்களை வந்து இவன் கட்டி போட்டு வச்சிருக்கான். அவனை கேட்கக்கூடாது. சாமி சொல்றாரு, நடக்காத, உட்காராத, எழுந்திருக்காத, அவங்க வராரு, நவுரு. இப்படி இருக்கும்போது நீங்க அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரக்கணக்கான சீடர் இருக்கான். அந்த சீடன் நிலையிலிருந்து அவனை மாறவே விட மாட்டாங்க. அவனை கேள்வி கேட்கவும் அனுமதிக்க மாட்டான். வள்ளலார் இருந்தாருன்னா அவருக்கு அதுன்னா அவரை மாதிரியே இவன் முக்காடு போட்டுக்கிறான், அவரை மாதிரியே இது பண்ணிக்கிறான், பட்டினி கிடந்து சாவறான். பட்டினி கிடக்க சொல்றா சார். இல்லைன்னா அவர் ஏன் அங்கே வந்து எவ்வளோ பெரிய தர்மசாலையை கட்டி எல்லாருக்கும் சோறு போடுற ஒரு மனுஷன் எல்லாரையும் பட்டினி இருங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப எதை வந்து இந்த ஊமையை பிடிச்சிட்டு தொங்குறது?